FEFSI, Film Employees Federation of South India, அதாவது இந்த ஃபெப்சிங்கிற அமைப்பு ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். இது தென்னிந்திய தொழிலாளர்கள் கூட்டமைப்பு, செல்வமணி தலைவராக இருக்கிறார். இப்போ நாங்க தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு என்ன காரணம் என்றால், இது தென்னிந்தியாங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்தின் பெயர்லேயே ஒரு கூட்டமைப்பு தொழிலாளர்களுக்காக சினிமா துறையில ஆரம்பிச்சிருக்காங்க. அது போலத்தான் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் FEFSI என்ற ஒரே ஒரு அமைப்பு தான் இருக்க வேண்டும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது, நாங்க சொல்றபடிதான் சினிமா இண்டஸ்ட்ரி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்குல திரு செல்வமணி நடந்து கொண்டிருக்கிறார். இது அந்த துறைக்கே நல்லதில்லை. இப்போ மளிகை கடைனா 4 கடை இருக்கும், பார்மசினா 5 இருக்கும், கரிகா கடைனா 10 இருக்கும். ஏன் டி நகருக்கு போங்க, ஜவுளி கடை 20 இருக்கு, அந்த பக்கம் பார்த்தா நகை கடை 30 இருக்கு. யாருமே இன்னொருத்தர் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்களா? இல்ல, அவர்களிட நான் திறமையாகவும் காம்படிட்டிவாகவும் பெட்டராகவும் தரமான சேவையும் குறைந்த விலையிலையும் பண்றேன்னு தான் சொல்றாங்க. அந்த மாதிரி தானே சொல்லணும். இன்னொருத்தர் ஆரம்பிக்கவே கூடாது, 95 வயசு ஆனாலும் நானே போய் இந்த வேலையெல்லாம் செய்வேன்னு எப்படி சொல்ல முடியும்? வருஷா வருஷம் 5 லட்சம் இன்ஜினியர்கள் வெளில வராங்க. படிச்சு படிச்சுட்டு வெளில வராங்க. யாரு வேலை வாய்ப்பு கொடுக்கறது? இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வேண்டாமா? அப்படிப்பட்ட எண்ணத்திலும் எங்களுக்கு பெரிய படம் எடுக்கிறவங்க மட்டும் போரும் அப்படின்னு FEFSI அந்த பிலிம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலை விட்டு விலகியதால் நாங்க இதை ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. எங்களுக்கு 300 படம் எடுக்கிற சிறு முதலீட்டு பட தயாரிப்பாளர்கள் தேவையில்லை, 30 பெரிய படம் எடுக்கிற ப்ரொடியூசர் இருந்தா போரும்ட்டு FEFSI Selvamani விலகிட்டாரு எங்க கிட்டேருந்து. அப்புறம் நாங்க யாரோட வேலை செஞ்சா என்ன, எந்த அமைப்பை நாங்க துவைக்கினா இவருக்கு என்ன போச்சு? தவிர அதுக்கு ஒரு லெட்டர் ஒண்ணு போட்டிருக்காரு. அந்த லெட்டர் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த கொடுமையை எதிர்த்து இது மாதிரி இன்னொரு சங்கம் ஆரம்பிச்சதே கொடுமையா. எங்க சங்கமும், அதாவது தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு, நம்ம தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறையினுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு, பைலாக்களுக்கு உட்பட்டு அதுல நாங்க பதிவு பண்ணி நம்பர் வாங்கி ஆரம்பிச்சிருக்கோம். இதுல RK Selvamani யாரு குறுக்க? அவர் எதை வேணா பேசலான்னு பேசக்கூடாது. தவறு வேலை நிறுத்தம் செய்ய போறாங்களா? அடையாள வேலை நிறுத்தம் செய்யுங்க. நாங்க வேலை செய்யணும்ட்டு சங்கம் ஆரம்பிக்கிறோம், நான் வேலையை நிறுத்துறேன்னு சொல்லி ஒரு சங்கத்தை நடத்துறீங்கன்னா அதுக்கு யாரு பொறுப்புங்கிறது ஜனங்களுக்கே தெரியும். அரசாங்கம் இதுல உதவி செய்யும். அரசாங்கம் என்ன உதவி செய்யும்? ரெண்டு சங்கமும் நல்லபடியா சண்டை போட்டுக்காத இருங்கப்பா அப்படின்னு தான் அரசாங்கம் சொல்லும்.